ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்று நாம் அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்வது பதினெட்டாவது பாசுரம். யோகாபியாசம் செய்து தம்முடைய முயற்சியாலே அவனை காண நினைப்பவர்களுக்கு அவனை காண இயலாது என்கிறார் இந்த பாசுரத்திலே. யோகம் அவனை காண்பிக்காது, அவனை அடைய முடியாது என்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பு இல் ஐம்புலன் அடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர்விட்டாங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையை காண்கிற்பாரே. இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலன் அடக்கி அளப்பு இல் ஐம்புலன் அடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர்விட்டாங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையை காண்கிற்பாரே என்பது இன்றைய பாசுரம். பாசுரத்திற்கான பதபதார்த்தம் பதவுரை பார்க்கலாம். இழ இளைப்பினை இயக்கம் நீக்கி அவித்யை முதலான ஐந்து துன்பங்களை இயங்காமல் செய்து இருந்து நல்ல ஆசனத்தில் வீற்றிருந்து முன் இமையை கூட்டி மூக்கின் நுனியில் பார்வையை வைத்து இமைகளை சுருக்கி மூக்கின் நுனியில் பார்வையை வைத்து அளப்பில் ஐம்புலன் அடக்கி அளவிறந்த ஐந்து ஞானேந்திரியங்களை உள் செலுத்தி அடக்கி துளக்கம் இல் சிந்தை செய்து அவர் கண்ணே அன்பு வைத்து இடைவிடாத தியானத்தை செய்து அது முற்றியவுடன் எம்பெருமானிடம் பக்தியை செய்து ஆங்கு சுடர்விட்டு தோன்றலும் அந்த நிலையில் சுடர்விட்டு தோன்றுகிற ஞானத்தாலே விளக்கினை வேதத்தில் சொல்லப்பட்ட பரஞ்சோதியான பரமாத்மாவை விதியில் காண்பார். சாஸ்திரத்தில் சொல்லியபடி உபாசிப்பவர்கள் மெய்மையே நிலை நின்ற தர்மமாகவே காண்கிற்பாரே, அவனை காண்பரோ காணமாட்டார்கள் என்பது ஆழ்வாருடைய திண்ணம். ஐந்து விதமான துன்பங்களை இயங்க முடியாமல் செய்து நல்ல ஆசனத்தில் அமர்ந்து மூக்கின் நுனியில் பார்வையை நிறுத்தி ஐந்து புலன்களையும் அடக்கி இடைவிடாமல் தியானம் செய்து அவனிடம் பக்தி செலுத்தி அப்போது சுடர்விட்டெழுகின்ற ஞானத்தின் மூலம் வேதங்களில் கூறப்பட்ட முறைப்படி அவனை உபாசிப்பவர்கள் எம்பெருமானை தர்மமாகவே காண்பார்களா? காணமாட்டார்கள். அவனை அடைய யோகாபியாசம் ஒரு வழி அல்ல என்பது ஆழ்வாருடைய திட்டம்.
இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணம். இளைப்பினை இயக்கம் நீக்கி அவித் யாஸ்மிதாராக துவேச அபினிவேசா கிலேசாக பதஞ்சலி யோகசூத்திரம். அவித் யாஸ்மிதாராக துவேச அபினிவேசாக கிலேசாக, அறியாமை, கர்வம், ஆசை, பகைமை, பற்று ஆகிய ஐந்தும் துன்பங்கள், ஐந்தும் கிலேசங்கள் என்று கூறும்படி உள்ள ஐந்து துன்பங்களின் இயக்கத்தை நிறுத்தி, அறியாமையை நிறுத்த வேண்டும், நீக்க வேண்டும், கர்வத்தை நீக்க வேண்டும், ஆசையை நீக்க வேண்டும், பகைமையை நீக்க வேண்டும், பற்றினை நீக்க வேண்டும். இந்த ஐந்து துன்பங்களின் இயக்கத்தை நிறுத்தி இவற்றை அடக்கும் முறை பாஞ்சாலியின் யோகசூத்திர நூலில் கூறப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி மன்னிக்க வேண்டும். இருந்து நல்ல காற்றை ஓரிடத்தில் பிடித்து நிறுத்துவது போலே நாத் யுத்சரிதம் கீதையிலே சொன்னபடி உயர்ந்ததாகவும் தாழ்ந்ததாகவும் இல்லாமல் என்பது போன்று ஒரு ஆசனத்தில் அமர்ந்து, ஒரு நல்ல ஆசனத்தில் அமர்ந்து, ஆசனம் ரொம்ப உயர்வாகவும் இருக்கக்கூடாது, மிக தாழ்ந்து தரையிலேயும் அமரக்கூடாது என்று சொல்லுவான் கண்ணன் எம்பெருமான். அப்படி இருந்து முன் இமையை கூட்டி சம்பிரேக்ஷிய நாசிகாக்கிரம் ஸ்வம் திச்சானாவ லோகயன் என்று கீதையிலே சொன்னபடி மற்ற திசைகளை பார்க்காமல் தன் மூக்கினுடைய நுனியை பார்த்தபடி என்பதற்கு ஏற்ப உள்ள நிலைமை அது. முன் இமையை கூட்டி கண்களின் உள்ளே உள்ளே பார்த்தால் அனுபவித்த உலக விஷயங்களை மீண்டும் அசை போடும் அது. கண்களை திறந்து வெளியில் பார்த்தால் உலக விஷயங்கள் உள்ளே புகுந்துவிடும். ஆக நடுவிலே நிற்க வேண்டும். அதற்காகத்தான் மூக்கின் நுனியை பார்க்க சொல்கிறான் கண்ணன் எம்பெருமான் கீதையிலே. அளப்பில் ஐம்புலன் அடக்கி, அளவிறந்த புலன்களை உள்ளே அடக்கி, செயல்களாலே அளவிறந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து இந்திரங்களையும் வெளியிலே மேயாதபடி அடக்கி உள்முகமாக திருப்பி. இங்கு ஐம்புலன்களை அடக்கியதை சொன்னது மனஸ் சம்ய சம்யம்ய என்று கீதையில் சொன்ன மனத்தை அடக்குவதற்கான உபலட்சணம். மனத்தை அடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து இடைவிடாது தியான ரூபமாக பக்தியை எம்பெருமான் வைத்து, தைலதாரை எண்ணெய் தாரையைப் போல இடைவிடாமல் இருக்கும் தியானத்தை செய்வதே பக்தி என்று ஸ்ரீ பாஷ்யம் முதலான நூல்களில் சொல்லப்பட்டதல்லவா? அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து ஆங்கு சுடர்விட்டு தோன்றும், அந்த நிலையில் சுடர்விட்டு தோன்றுகின்ற ஞானத்தாலே விளக்கினை, வேத விளக்கினை என்று திருவாய்மொழி சொல்வது போல வேதங்களால் விளக்காக கூறப்படுபவனை நாராயணா பரஜோதி தைத்திரிய நாராயணவல்லி சொல்வது. தை நாராயண பரஜோதி முதலான வேத வாக்கியங்களில் பரஞ்சோதி உருவமாக சொல்லப்படும் நாராயணனை விளக்கினை விதியில் காண்பார். சாஸ்திரங்களில் கூறப்பட்டபடி உபாசித்து அவனை காண்பவர்கள் மெய்மையே காண்கிற்பாரே. என்றும் எங்கும் உள்ள சர்வேஸ்வரனை கண்டார்களா, காண்பார்களா? காணமாட்டார்கள். அல்லது யோக சாஸ்திரங்களில் கூறியபடி உபாசிப்பவர்கள் அவனை காணலாம் என்றும் கூட பொருள் கூறலாம். மெய்மையே காண்கிற்பாரே, காணமாட்டார்கள் என்று ஒன்று பொருள், காணலாம் என்றும் ஒரு பொருள். முயற்சியை கைவிட்டு அவன் காலில் விழுகையாகிற சரணாகதியை துணை கொண்டுதான் அவனை காண முடியும் என்பது ஆழ்வாருடைய கருத்து. அதனாலே யோகத்தினாலே காண மாட்டார்கள் என்பதுதான் அவருடைய திட்டவட்டமான கருத்து. அதைத்தான் காண்கிற்பாரே என்ற வார்த்தைக்குத்தான் பொருள் முதலிலே சொல்லப்பட்டது. காண்பார்கள், காணமாட்டார்கள் என்று. காணமாட்டார்களோ காணமாட்டார்கள் என்பதுதான். இப்படி காண்கிற்பாரே என்பதை பிரிநிலை ஏகாரமாக கொண்டு காணமாட்டார்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். தேற்ற ஏகாரமாக கொண்டு இப்படி யோக சாஸ்திரங்களில் சொல்கிறபடியே கடுமையான நியமங்களை அனுஷ்டித்து உபாசனம் செய்து காண முற்படுவாருக்கு காணலாம் என்று முதலில் சொன்னபடி பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஆழ்வாருடைய திட்டம் அவனை சரணாகதி, எம்பெருமான் காலில் விழுந்து சரணாகதி அடைந்தே சரணாகதியை துணை கொண்டே அவனை காண முடியும் என்பது அவருடைய கருத்தாகும். அற்புதமான ஒரு பாசுரம், அற்புதமான ஒரு கருத்தினை இந்த பாசுரத்திலே ஆழ்வார் விளக்கியிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பு இல் க ஐம்புலன் அடக்கி அன்பு அவர்கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர்விட்டாங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையே காண்பார் காண்கிற்பாரே. இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலன் அடக்கி அன்பு அவர்கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர்விட்டாங்கே விளக்கினை வீதியில் காண்பார், மன்னிக்க வேண்டும், விதியில் காண்பார் மெய்மையை காண்கிற்பாரே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி அரட்டமுக்கி அடியார் சி எம் அருள்மாரி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.